Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி விலாக் பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. சரி, இதுக்கப்புறம் ஒரு விலாக் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்றதுனால எடுத்திருக்கிறேன். இந்த விலாகில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் பேக் வந்து போட்டிருந்தேன். அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்றுமே கிடையாது, வெறும் எக் ஒயிட் மட்டும்தான். ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு பேக் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் வாஷ்லேயே வந்து இது வந்து நல்லாவே வந்து க்யூர் பண்ணும். எக் ஒயிட்டும் கொஞ்சமாக நல்லெண்ணெயும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எக் ஒயிட்டும் நல்லெண்ணெயும் பார்த்திங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா அதை வந்து நல்லாவே வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அது வந்து அப்ளை பண்ணிவிட்டு 1 hour கழித்து நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணேன். லேட்டாகவே ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட வந்து 6:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. டைம் ரொம்பவே போயிடுச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் ஹேர் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பண்ணிட்டேன். பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம்லலாம் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா எனக்கு ஹெட்டேக் வந்துடும், ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்றதுனால. ஏன்னா லைட்டாக ஈரம் இருந்துச்சு அப்படின்னாலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, இன்றைக்கி எப்படியாவது நல்லா காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து காய வச்சுட்டேன். ஃபேன் காற்றுலேயே வந்து நல்லா வந்து காஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக எப்போவுமே ஒரு பன் போடுவோம் இல்லையா, அதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்து நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். டின்னர்லாம் வந்து முடிச்சாச்சு. அன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து பச்சைப்பயிறு தோசையா இல்லை வேறு என்னமோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அதான் டின்னர் வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பால் காய்க்கிறதும் வந்து காய்ச்சி வச்சுட்டேன். நைட்டுக்கு தேவையான பால் வந்து காய்ச்சிட்டேன். அதுக்கப்புறம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லையா லைட்டாக கிச்சனை, அதை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டு கிச்சனை வந்து லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட போகிறேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா என்னுடைய நைட் டைம் ஸ்கின் கேர், இது வந்து ரெகுலர் ஸ்கின் கேர் கிடையாது, வீக்லி ட்வைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். வீக்லி ட்வைஸ் ரொட்டீன் கூட சொல்லலாம். அதை தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஃபேஸை வந்து நல்லா வந்து கிளென்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து அரோமா மேஜிக்லேருந்து ஒரு ஃபேஸ் வாஷ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன்.
ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் ரீசெண்ட் டைமில் வந்து என்னுடைய ஸ்கின் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருப்பீங்க, ஏன் உங்கள் ஸ்கின் டல்லாக இருக்குது டல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் வந்து பின்னாடி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. பண்ணதுக்கு அப்புறமா இன்றைக்கி வந்து கெமிக்கல் பீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தது. ஏன்னா வீக்லி ட்வைஸ் வந்து இதை நான் பண்ணுவேன். ஸோ இது பண்ணணும் அப்படின்றதுனால ஃபேஸ் நல்லா வந்து டர்ட் இல்லாத மாதிரி கிளென்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ட்ரையான ஃபேஸில் வந்து இந்த மாதிரி ட்ராப்ஸ் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ இந்த லிப்ஸுக்கு எட்ஜில், அப்புறம் வந்து நோஸ்க்கு எட்ஜில் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து வாஸ்லின் அந்த மாதிரி ஏதாவது வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த இடம் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து இச்சிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் கழித்து வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா எப்போவும் நான் யூஸ் பண்ணுற செட்டாஃபிலோட மாய்ஸ்சரைசர் தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அது கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா வந்து நம்ம ஃபேஸில் வந்து டீப்பாக பெனட்ரேட் ஆகிற மாதிரி நல்லா வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். எப்போவுமே வந்து மாய்ஸ்சரைசர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே அப்ளை பண்ணும்போது ஹைட்ரேட்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் எப்போவும் யூஸ் பண்ணுற வாடியோட லிப் பாம், மின்ட் லிப் பாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், அதுதான் வந்து யூஸ் பண்ணேன். இப்போ என்னோடய ஸ்கின் கேர் ரொட்டீன் வந்து முடிஞ்சிடுச்சு. இது வந்து நைட் டைம் ரெகுலர் ரொட்டீன் கிடையாது, வீக்லி ட்வைஸ் ரொட்டீன் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் நிறைய பேர் வந்து கண்டினியூஸாக கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா, ஏன் உங்கள் ஃபேஸ் வந்து டல்லாக இருக்குது, உங்கள் ஃபேஸில் வந்து கொஞ்சம் பிம்பிள் வந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் இல்லை நிறையவே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதை நான் செக் பண்ணதோடு சரி, எனக்கு வந்து பர்சனலாக டேப்லெட் எடுக்கிறதுக்கான விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுனால அதை நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். அது நாளாக நாளாக என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஸில் ரொம்பவே நல்லாவே காட்ட ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப டல்னஸ் வந்து காஸ் பண்ணுச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆக்னி நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு. என்னோடய ஃபேஸ் முன்னே இருந்தது மாதிரி இப்போ இல்லைன்றது எனக்கே தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஆக்னி வர ஆரம்பிச்சிடுச்சு. அதை எப்படி வந்து க்யூர் பண்ணலாம் அப்படின்றத தான் இனிமேல் நான் பண்ண போகிறேன். நீங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் யாருக்காவது பிசிஓடி ப்ராப்ளம் இருந்து எந்த மாதிரி க்யூர் பண்ணீங்க, டேப்லெட் அதாவது மெடிசன் இல்லாமல் நீங்கள் வந்து நேச்சுரலாக என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். நான் சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அதையும் உங்கள் கூட நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோடய ஃபேஸ் டல்லாக இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் என்னோடய வயிற்றில் இருக்க ப்ராப்ளம் தான். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் கிச்சனில் இருந்த சில வேலைகள்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். சுடு தண்ணியை வச்சு ஃப்ளாஸ்கில் வந்து ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ப்ராடக்ட் வந்து எனக்கு ரிசீவ் ஆகிருந்துச்சு. இப்போ தான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்லருக்காக ஒரு ஃபேஷியல் கிட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். 2 ஃபேஷியல் கிட்டு. மோஸ்ட்லி வந்து நிறைய பிராண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். பட் இவங்கக்கிட்ட வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. அழகி அரோமா காஸ்மெட்டிக்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் வந்து பர்சனலாக என்னோடய கிளைண்ட், அதாவது என்னுடைய கஸ்டமர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ரிவ்யூ சொல்கிறாங்க. ஃபஸ்ட் டைம்லேயே நல்ல ரிசல்ட் இருக்குது, நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதால் நான் கண்டினியூஸாக இவங்கக்கிட்ட வாங்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து இப்போ தான் பிகினராக இருக்கீங்க, வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து ஒரு பார்லர் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இவங்ககிட்ட வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து நிறைய பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க கூட இவங்களோட ப்ராடக்ட்டை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெர்பல் ப்ராடக்ட் தான், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. ரொம்பவே சூப்பரான ப்ராடக்ட். இவங்களோட ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே. அதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருப்பு திராட்சை இருக்கு இல்லையா, அதை வந்து ஊற வச்சுட்டு தூங்க போகிறேன். காலையில் எழுந்து இதை வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியும் வந்து குடிச்சிடுறது. நான் வந்து ஸ்கின் கேர் பற்றி பேசினால அதை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. நம்ம என்ன தான் வந்து பார்த்திங்கனாலும் வெளியில் நம்ம நிறைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம், வெளியில் நிறைய அதை இதை போடுறோம் அப்படின்னாலுமே அது எல்லாமே வந்து ஒரு 20% தான் நமக்கு வந்து எஃபெக்டாக இருக்கும், அது ஒர்க் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து இன்டேக் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன் எனக்குமே வந்து நல்லாவே தெரியும். இப்போ நான் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து அந்த ப்ராடக்டால் நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்டேக் வந்து ரொம்ப அவசியமானது. நம்ம அதாவது நமக்குள்ளே வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம வந்து ப்ராடக்டை யூஸ் பண்ணலனா கூட நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இன்டேக் வந்து நல்லபடியாக எடுத்துக்கணும். நான் அதை தான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை வந்து என்னால் அச்சீவ் பண்ண முடியல, அதாவது மெடிசன் இல்லாமல். ஸோ அதை எப்படியாவது நான் வந்து கூடிய சீக்கிரம் வந்து அச்சீவ் பண்ணி என்னோடய ஸ்கின்னை வந்து பழைய மாதிரி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நான் அதை ஒரு சில விஷயங்கள் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்கோட ரொட்டீன் அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்ததுமே வந்து நான் சொன்ன மாதிரி தண்ணி நிறையா குடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சாப்பிடுவோமோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி கொஞ்சமாக டீ குடிக்கணும்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து நான் டீ குடித்தேன். இஞ்சி நல்லா தட்டி போட்டுட்டு ஒயிட் சுகர் இல்லை ப்ரௌன் சுகர் மட்டும் எடுத்துகிட்டு அந்த மாதிரி தான் குடிச்சிருந்தேன். இதுக்கப்புறம் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது தான். இன்றைக்கி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ரெசிபியும் நான் இந்த விளாகில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசை இது எல்லாத்துக்குமே வந்து அல்டிமேட்டாக இருக்கும். பீர்க்கங்காய் இருக்கு இல்லையா, பீர்க்கங்காய் வச்சு நார்மலாக நம்ம வந்து துவையல் ரெடி பண்ணியிருப்போம், கூட்டு ரெடி பண்ணியிருப்போம், பொரியல் கூட சம்டைம்ஸ் வந்து ரெடி பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். பட் பீர்க்கங்காய் வச்சு ஒரு கிரேவி, ஒரு சிக்கன் கிரேவி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு நான்வெஜ் கிரேவி மாதிரி தான் அது இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம ஒரே மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காவை வந்து தோல் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். இந்த தோல் வந்து என்றைக்காவது துவையல் அரைக்கலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு ஃபுல்லாக குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
தம்பி இடையில தண்ணி கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தண்ணி ஊற்றி கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம கிரேவி செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுக்கிறேன். அந்த பேனில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து இஞ்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்புறம் வந்து பிரியாணி மசாலா இருக்கு இல்லையா, பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இது கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப குக் ஆகணும்னு கிடையாது. நம்ம சட்னிக்கு வதக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி வதக்குனா போதும். இப்போ இதில் லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷோட ஒரு ஹீரோவே வந்து முந்திரி தான் அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் நிறையா சேர்க்கும்போது. நீங்கள் இதுக்கு பதிலாக வேர்க்கடலை கூட சேர்த்து செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் முந்திரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து திருகுன தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அது வந்து சேர்த்துக்கிறேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி அதுவும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட காரத்துக்கு சேர்த்துக்கலாம், இல்லைனா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் இது ரெண்டுமே வந்து சேர்த்துக்கல. டைரெக்டாக நம்ம கிரேவியில் வந்து தனி மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா அதே பேனில் கொஞ்சமாக திரும்ப எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வெங்காயம் இல்லை, ஒரு அரை வெங்காயம் அரை தக்காளின்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து கொஞ்சம் நீட்டு வாக்கில் இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி ரொம்ப வதக்க வேணாம், லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பீர்க்கங்காய், இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ தண்ணி ஊற்றி தான் வந்து வேக வைக்கணும் அப்படிங்கலாம் கிடையாது. ஓரளவுக்கு அந்த எண்ணெயிலேயே அது நல்லாவே வதங்கிடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், தேவைப்பட்டுச்சுன்னா வந்து மல்லித்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட் வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். அது ஃபுல்லாக மிக்சி ஜாரை வந்து அலசி விட்டு நல்லா வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பீக்கங்காயோட இது நல்லா வந்து கலக்கணும். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கலந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து பார்த்து ஜாக்கிரதையாக சேருங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக போயிடும் சம்டைம்ஸ். ஸோ வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அப்படியே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிச்சாலே போதும், நல்லா ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. லாஸ்ட்டாக நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புதினா இலை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இருந்துச்சு அப்படின்னாலுமே நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கல, கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். ஃபைனலாக சூப்பரான பீர்க்கங்காய் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், பூரிக்குமே நல்லாயிருக்கும், சாரி பூரிக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காமல் எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இந்த ரெசிபியை வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அதனால தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்ருக்கோம். தம்பி குட்டி பார்த்தீங்கன்னா பின்னாடி கீழே தான் உட்காந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்தான். அவன்கிட்ட பேசிட்டு சிரிச்சுட்டே தான் வந்து நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவன் தலையை ஆடுறதை பாருங்க அழகாக. சரி ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட் விலாகில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.